நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சுரைக்காய் தயிர் குழம்புங்க. இந்த க்ரீமியான சுரைக்காய் தயிர் குழம்பு ஹெல்த்தியானதும் கூட டேஸ்டியாகவும் இருக்கும். மசாலா எதுவும் சேர்த்தாம க்ரீமியாக இந்த தயிர் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். வாங்க, இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன சைஸ் சுரைக்காய் எடுத்துருக்கேங்க, பிஞ்சா. அதனால் தோல் நீக்க வேண்டியதில்லை. இதை இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கூட சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. தயிர் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். 100 ml தயிர் இருக்குங்க. இப்போது நம்ம சுரக்காயை தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. கடுகு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு தாளிக்கிற கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. நல்லா வணக்கிட்டு சுரக்காய் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. சுரக்காய்க்கு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு சுரக்காய் சூடு ஏறினோடனே அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு மூடி வச்சிடலாங்க. அதுலேயே தண்ணி விட்டு வரும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இப்போது மூடி வச்சிடலாங்க. இது வேகட்டும். இப்போ ஒரு மிக்சியில் கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு வரமல்லி சேர்த்திக்கலாங்க. மல்லி விதை சேர்த்திட்டு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம். இதெல்லாம் எதுவும் வறுக்க வேண்டாங்க. அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் அளவு மிளகுங்க. இதெல்லாம் பச்சையாக அரைச்சாதான் நல்லா வாசமாக இருக்குங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்துருக்கேங்க. 4 பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகாங்க. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. இதை ட்ரையாக நல்லா அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்தி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க.
இந்த மாதிரி அரைச்சிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சொரக்காய் வந்து முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அரைச்சதை சொரக்காய் கூட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாங்க. பச்சை வாசம் போய் சொரக்காயை அந்த அரைச்சதும் மிக்ஸ் ஆகி நல்லா சுருண்டு வேகணுங்க. சிம்லேயே வச்சு மூடி வச்சிடலாங்க. நல்லா தண்ணி சுண்டி இந்த மாதிரி மசிய வேகணுங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாங்க. கை பொறுக்கிற சூட்டுக்கு சொரக்காய் ஆறணுங்க. அதனால் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். சூடு ஆறணுன்னே நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கரண்டி அளவு தயிர் சேர்த்துருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவு வருங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு அந்த சூடு இருக்கும்போதே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி ஒரு க்ரீமியான ஸ்டேஜுக்கு வரணுங்க. இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே இது நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு க்ரீமியான பதத்துக்கு நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ சூப்பரான தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஹெல்த்தியான டேஸ்டியான தயிர் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.